ஒருவருக்கு வணக்கம் தான் அம்மம்மாவா?
அம்மம்மா
ஆச்சி மாணிக்கம் மண் எடுத்து அணைக்க வேண்டிய கிடக்கு.
ஆனா அம்மம்மாக்கெல்லாம் வந்து ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசுலயே வந்துட்டு பல்லெல்லாம் பிடுங்கியாச்சு. அதால வந்து சொண்டக்கானே ஊட்டிக்கிறாங்க.
ரெண்டு நாள் கிடக்கணும், காய்ச்சி பிடிக்கும். அப்ப மனைவி தேவடிய கண்டாரா
இந்த என்ன எக்ஸாம்ல நடந்த தம்பி?
மார்க்ஸ் இருந்தா உனக்கு
காணாக்கு பேரா கீழா ஓட்ட நீங்க.
உங்களுக்கு ஹார்ட் அடிக்கிற வீதங்க பார்த்து கொஞ்சம்.
சாப்பாடு கூட போட இல்லைண்ணே.
ஏன்
அம்மம்மா ஏறாவனா? அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் ஜெயராம்
ஒருவருக்கும் வணக்கம்.
ஆ
அம்மா அம்மா
ஒருவருக்கு வணக்கம் தான் அம்மம்மாவா?
அம்மம்மா
ஆ ஆமாம்மா. ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது வந்துட்டு எங்க வீட்டு பக்கத்து காணி குத்துது குத்துது குத்துது. ஓ, எனக்கு குத்துது தான். சரி, ஓகே, நாங்கள் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நேற்று பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே வந்துட்டு எங்க வீட்டு அதாவது வந்து கதவை வச்சு நாங்களே என்ன கதவை வந்துட்டு வச்சு நாங்கள் பாக்ஸ் போன கதவை வந்துட்டு எங்கள் இடத்துல வந்து பஸ் ஸ்டாண்ட் வச்சிருக்கோம்.
ம் பாக்ஸ் மாடல் கதை வச்சு நாங்க
அப்படி இல்லை எங்க இடத்துக்கு
மற்ற வீட்டெல்லாம் தகர கதை தான் கிடக்கு, இவன் இடம் பாக்ஸ் மாடல் கதை வச்சு.
இல்லை, உண்மையா இங்க இருக்கிற கிடக்கு இல்லை உங்களோட தாரா கதை தான் கிடக்கு தாரா.
எங்களோட டைம் இருக்கு.
சரி, ஓகே, ஏன் நாங்கள் இந்த காட்சி நேற்று பார்த்துருப்பீங்க. கதவுல வந்து வச்சு நாங்கள் அதோட ஜீராமண்ணாக்கள்லேருந்து அண்டன் நாள்லேருந்து எல்லாருமே வந்துட்டு வச்ச வேணாம்.
பூ
வந்துட்டு நேற்று சில கிளிப்பாக இருந்தாங்க வேணே நம்மளா கதைக்கிறாங்க.
ம்
ஆ அவர் இன்றைக்கு எங்கே ஒன்று இல்லை.
அவர் இன்றைக்கு போயிட்டார்.
அவரங்க போட்டார்.
சரி, அவர் வந்துட்டு இப்போ எந்த டைம் நான் கூப்பிட்றோம் அந்த டைம் வருவார் என்ன
ம்
ம் இல்லை வடிவேல் மாதிரி.
புலி மாதிரி பாஞ்சு பாஞ்சு வடிவே சொல்லிட்டு கொண்டு வரும் எப்படி அப்படிதானே. சரி, அப்படி கேட்க வந்துட்டு நாங்கள் இந்த காட்சிக்கான காரணம் வந்துட்டு உண்மைக்குமே பார்த்தா தெரியும். இங்கால் பக்க வேலிகள் வந்துட்டு நாங்கள் அடைக்கணும்னு சொல்லியிருப்போம். அப்போ வந்துட்டு நேற்று ஜெயராமன் நான் வேலை செஞ்சதுனால கொஞ்சம் உடம்பு வளையலாதானே வே பல்லு புடுங்கியாச்சு பார்த்தா பல்ல பாருங்க.
ம் பல்லும் பிடிங்கினபடியா கொஞ்சம் சூப்பராக இல்லை. ஓ அதுக்கான காட்டெல்லாம்
இந்த வயசுல வந்து பல்லு புடுங்க வேண்டிய கட்டம் வந்துட்டு வயசு போனாக்கள் மாதிரி என்ன.
புடுங்க வந்தா புடுங்கட்ட சுட்டேன்டா புடுங்கட்டானே.
ஆனா அம்மம்மாக்கெல்லாம் வந்து ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசுலயே வந்துட்டு பல்லெல்லாம் புடுங்கியாச்சு. அதால வந்து சொண்டை காணே நெஞ்சு பாருங்க.
ஏன்னு சொன்னா ஏன்னு சொன்னா வே வளங்கள் பிள்ளையா
சொண்டங்க அம்மா தொண்டை பாருங்க கொஞ்சம்.
நீ சொண்டே இது விரக கொட்டன்.
ஓகே, அம்மைக்குமே வந்துட்டு இப்ப நாங்கள் காட்சி காரணம் வந்துட்டு இங்கால் பக்க வேலி தான் வந்துட்டு அடைக்க போறோம். அப்ப ஜெயராமன் நாம வந்து நேற்று வேலை செஞ்ச அலுப்பால வந்துட்டு வேலைக்கு போகலையா வேண்டாம், கை கால் எல்லாம் உழைஞ்சு குத்துதான், பல்லு நோவுதான். அப்ப அம்மா சொன்னுவா, ஆஹ் அப்ப அம்மா சொன்னுவா, நீ வந்துட்டு வேலைக்கு போயில தானே, அப்ப இன்றைக்கு வந்து இந்த வேலையை கடைச்சி தாடான்னு சொல்ல.
அது வேலை செய்யறான் தான் எங்களுக்கு.
அப்ப ஜெயராமன் சொன்னேன் சம்பளம் தெரிவிக்க. அப்ப அம்மா சொன்னுவேன்டா, அட சம்பளம் தெரிவி பார்க்க கூட வேலையை செஞ்சு கொடுக்கூடான்னு. அப்ப அதே மாதிரி தான் நேற்றுமே வந்துட்டு செந்து வந்தோம் தெரியும். வந்து சொன்னாலும் டாய்லெட் கதவு இருக்கு தானே, பாத்ரூம் கதவு, அது வந்துட்டு கீழே ஃபுல்லா அந்த உக்கிட்டுது.
ம்
அப்ப இங்கே இருந்து பார்த்தா அது அது அதிகமே இருக்கும் பாக்கல தெரியாது அன்னைக்கு.
ம் ஏன் ஆண்டே நான் சொன்னேன் இல்லை ரசனம் உண்டு. ஆ
சரி, அவ அதால வந்து நான் சொன்ன அந்த கதவை செய்ய விட மாட்டான்னு சொல்ல அவ செந்து
நான் அந்த வசனம் சொன்னது அப்புறம் நீங்க பூட்டை விளக்கிட்ட நீ இல்லை.
அந்த கதையை விடுங்க.
கதையை கிழங்கு. அப்ப வந்துட்டு நான் தான் சேர்ந்து சரி இந்த கதையை செஞ்சு தரான்னு சொல்லி செஞ்சு கொண்டு எவ்வளோ முடியுமென்னு தாம் வந்து உங்களோட கேட்கறது தானே, நான் நீங்க பார்த்தாரு. அப்ப நான் கேட்டேன் ஒரு ஆயிரம் ரூபாய் காசு கேட்டேன். ஆ சரி தாவா. நான் ஏன் அப்புறம் இது வந்து காசு கேட்கிறேன், நீங்க தான் கேட்கல, நீங்க தன் கையில தாங்குவோம் என்று சொல்லி நேற்று வந்து கதவெல்லாம் பூட்டினாங்க. அதே மாதிரி வந்துட்டு எங்க வீட்டு கதவை வந்துட்டு பூட்டியாச்சுது. என்ன வந்து அஞ்சு நாள் எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
அஞ்சு நாளாகும்.
அஞ்சு நாள். இப்போ பல்லு கோயில் என்ன மாதிரி எப்போ தையல் போட வந்து சொன்னது
சரியான பேரம் இல்லை. இப்ப பல்லு கொதி இல்லை, அந்த இடத்த புடுங்கி நடத்தான் நோவுது. இப்ப தலைமுடியில கை வைக்கலாம். என்னன்னு தெரியும்?
ஆ நூடா தலை தலை
தலைமுடி நோவு
தலைமுடியில தொ தொடையெல்லாம் கிட கொண்டுல
ஐ மேல நரம் நரம்புறானே.
ஒன்றுலேருந்து தொழில் கிடக்கு, ஒன்றுலேருந்து தொழில் கிடக்கு கை.
என்னது இல்லை, தலைமுடியில மட்டும்தான் தொடையெல்லாம் கிடக்கு.
இப்போ வேணாம், ஒன்றுலேருந்து தொழில் சொல்லி போட்டு பிறகு வேற. சரி, அப்போ நாங்கள் வந்துட்டு இதுலேருந்து கைக்கிற கணக்காரம் வந்து இப்போ வேலி தான் வந்துட்டு அடைக்க போகிறோம்.
குளிசையெல்லாம் தானே
நான் ஜெயராமன்னா மற்ற வந்துட்டு அம்மம்மா.
இல்ல, நாங்கள் அடைக்க போறோம்னு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நான்
ஆ வாழாள்.
இல்லை நான் இப்போ சரியில்லை நிற்க வீடியோ எடுக்க செஞ்சு தரத்தானே வேணும் என்ன, சும்மா ஒரு வேலை இருந்தாலும்.
ஆ அதான் நீங்கள் வேற மாதிரி கஜன் மாதிரி.
ம் பார்த்தீங்களா இப்படி சொல்லிட்டீங்க. சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு வெளியே தான் பார்க்க போகிறோம். அப்படி வந்துட்டு காலமாக சாப்பாடுமே வந்து என்ன சாப்பிடல. அம்மா வந்துட்டு சொன்னவா நாங்கள் கொண்டு தள்ளாமண்டு நோட்டீஸ் என்றாலே வந்துட்டு பொதுவாக பிடிக்காது எனக்கு.
யாருக்கு உங்களை மட்டும் எதிர போறா?
உங்களுக்கு தள்ளாம சொன்னோம் ரெண்டு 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 இல்லை அரைவாசி உங்களுக்கு சரியே, எல்லாம் அப்படித்தான்.
ஆ ஆ சரி, எல்லாம் அப்படித்தானே இல்லாட்டி?
வீட்டை வந்தாலே எல்லாம் அரைவாசி அரைவாசி சரியா?
ம்
ம்
சரி ஓகே ஓகே தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. அதுக்கு ஒன்று சொன்னாக்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொண்டு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வேணும்.
இந்த வீடியோ எடுக்கிற எடுக்கிற ஆளுகளுக்கு அங்கே ஒரு பக்கத்தை.
இப்போ நாங்கள் வந்துட்டு அடைக்கிற இடத்துக்கு போவோமே நினைக்கிறோம்ண்ணா, வாங்க.
ம் வாங்க.
ரெண்டு காட்டு ரெண்டு காட்டு
ஏன்னா பப்பி தூக்கி மடியில வச்சிருக்கோம் கொஞ்சம் நேரம்.
இது யார் உண்டாது?
பப்பி இங்கே பார்த்தா தெரியும் இந்த வேலி தான் வந்துட்டு பார்க்க வந்துட்டு ஒரு கொஞ்சம் எழுதி காட்டுங்க. கொஞ்சம் பார்த்தா தெரியும் கொஞ்சம் மடி இல்லாம தான் கிடக்குது. தகரத்தை பார்த்தா தெரியும் எந்த தகரம் மாதிரி அடைக்கப்படுறாண்டு. அந்த ரம்மில் வந்து வட்டி எடுத்துக்கிட்டீங்களா அப்படியே?
ம் அதுவெல்லாம் நேரம்
ரம்மடா இது ரம்மட ரகரம் முள்ளு அடிச்ச ரகரம்.
இது தகரம். ஆ முன்னுக்கு அடிச்ச தகரமே வந்து கொஞ்சம் கிடக்கு. அங்கே திரும்பி பார்க்கணும். முன்னுக்கு அடிச்ச தகரமே வந்து கொஞ்சம் கிடக்கு தானே மதில் கட்டேங்க.
பபி வா பபி.
அதே மாதிரி வந்துட்டு
இன்னொன்று இன்னொன்று ஒரு நேரம் இப்படியே இப்படியே அடைச்சு கொண்டே இருக்கும்.
என்னது
இப்படியே மாற்றி மாற்றி.
என்ன செய்வோம் என்ன செய்வோம்?
மாத்தி அடைக்கு தான் என்ன செய்யற வசதி கேட்ட மாதிரி தான் செய்யலாம்.
ஆ செய்யலாம்.
அப்போ வந்துட்டு அங்கால் பக்கம் முன்னுக்கு இருந்த தகரத்தையுமே வந்துட்டு மூணு சைட் அடிச்சுட்டு கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சு கூட வடிவா இருக்கும்போது முன்னுக்கு அடிச்சு கிடக்கு.
அப்படியே அப்ப அடிச்சிருக்கிறோம் தகடம்.
அப்போ அண்டை தெரியும் போடுற இது அதை தழைச்சது அவன் பக்கம் படிவான தகரம் வச்சு அடைச்சு விட்டது. அம்மா அம்மம்மா அம்மம்மா அடைக்கணும் வேலி. அம்மா என்ன செஞ்சா இங்க இருந்த பழைய தகரத்துல கொண்டு கொட்டி போட்டு முதல் தகரத்தை விட மட்டும் கழிச்சு கிடக்கு. சரி வீடியோ பார்த்து பார்க்க கட்டம் சரி.
நீங்க பேரேன்னு சொல்லி போடு நின்னாட்ட வரமாட்டு.
அப்படி இங்க ரெண்டா தெரியும். நாங்க நாங்கள் ரெண்டா புளிப்போம்.
ஆ
ம்
அதை பிடிக்க முடியாது.
ஆ சரி. அப்போ வந்துட்டு முன்பக்கம் அடிச்ச தகரத்தை வந்து அடிச்சு கிடக்கு ஒரு நேரம் இப்படித்தானே வசதிகள் வரைக்கும் வந்துட்டு இங்கால் பக்கம் நாங்கள் முதல் காட்டக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன?
அந்த கதவு திறந்தோடு கிடக்கு நேரம்.
ஓ அது டொய்லெட் திறந்துட்டாங்க என்ன?
ம்
அது வடிவம் எல்லா இடத்தையும் இருக்கிறோண்டு தானே அது என்ன அம்மா?
எல்லாத்த விட்டு இருக்கிறோம் தான் நான் திறந்தோடு இருக்கிறேன்.
ரெண்டு கிடக்கணும், காய்ச்சி பிடிக்கும்.
பூட்டி கிடக்கு. அவதான் போய் குளிக்கிற மேல.
குழம்பு இருக்காது.
ஆ
அல்ல சாத்தி கொண்டு இருப்பீங்க, குழம்பு கொண்டு வச்சு கொண்டா இருக்கும்.
அப்ப பள்ளி மட்டும்தான் இருக்கும்.
நான் இரவுல போறேன்னா நம்ம கொண்டாங்க போறேன் கையில
ஆ
நீங்க என்னதான் கொண்டு வராங்கன்னு சொல்லுங்க. அப்போ சரி இதை தூக்கணும் வாங்க.
சரி, நாங்க அது
வந்தா தூக்கணுமே.
வேடி எடுக்க வாரியோ புத்தாரத்தை தூக்கணும் போகணும்.
பாத்தியோ பாத்தியோ பழக்கத்தை
ஆனா வந்த கையோட பசிக்குது.
ஆ பசி ஆ அப்போ வாங்க.
பழக்கத்தை பாத்தியோ.
உண்மையுமே வந்து அனிதா நான் கூப்பிட்டு வந்தேன் என்னண்டா வீடியோ எடுக்கிறாக்காண்டு இரவண்ணா. அப்ப சொன்ன
நீங்கள் நீங்கள் அவாக்கு நீங்க சொல்லி போடுங்க சொப்பில் இருக்கிற பிஸ்கெட் எல்லாம் வந்து
இல்ல இல்ல வாக்கான காரணம் வந்து வந்து நிக்கிறா.
அங்க அதுக்கு நீங்க இங்க அங்க ஆ முன் நின்று ஆ
நான் சொன்னேன் வந்து இன்ட்ரோ மட்டும் எடுத்துட்டு போங்க உண்டு. அப்ப இன்ட்ரோ எடுத்துட்டு கட் பண்ணல தானே நாங்க. அப்ப நான் சொன்னா இன்ட்ரோ எடுத்துட்டு சரி வாங்க பிடிச்சி நிக்கிறாவ. அப்ப போக மாட்டேன். அப்படி மறுபடியும் இருபத்தஞ்சு நிமிஷம் தான் போவா.
அடடா அவ இதுகளுக்கால போயமே இல்லாதானே சின்ன
சரி வேலி
இப்படி இப்படி
ஆள் இல்லை.
வேலி அடிச்சு சுத்தி தான் போகணும்.
இப்படி கூட போறேன்.
அப்ப அதுக்கு விடுங்க. அப்போ
ஆ ஆகவே நாக
அங்க இருந்து வாங்க, அங்க அனிதா இங்க வாங்க பின்னால்
இங்க மேலே கழியுங்கோ. சரி.
இங்க வாங்க. அந்த மேசனுக்கு வந்துட்டு கூலி நிக்கிற மாதிரி ஜெயராமண்ணா கூலியா நிக்கிற அம்மா மாதம் வந்துட்டு மேசன் என்ன அதான் பிள்ளைங்க அம்மா ஜெயராமண்ணா.
ம்
அவாக்கு துப்புரவு வாங்க நான் சொல்லி கொடுக்க வேண்டிய.
வெள்ளம் என்ன பண்ணுவா? ஆணி எடுத்து வச்சல்ல, ஆணி எடுத்து வச்சல்ல.
ஆ ஆணி நான் கண்ணனுமா கம்பியை பிடிச்சி கொண்டு நிற்கிறேன்.
ஆ
இதோட வார என்னது குரட்டோட வார எங்கே நான் ஆணி என்று கேட்கிறேன்.
ஜெயராமண்ணா ஆணி கேட்டு
அச்சோ ஆணிக்கே சொன்னீங்க.
மறதி
அது வயசு போன நேரங்கள்ல இப்படி இப்படி
என்ன இது கொஞ்சம் பழமாக
வயசு போட்டு உங்களுக்கு.
சின்ன வயசு வரல வந்து அந்த யோசனைகள் கொஞ்சம் கூடுதலா வேலை செய்யும்.
ஆமாம்மா.
எங்க போறேன்னு தெரியாம
ஏதோ கொஞ்சம் சொல்றான் கேளுங்கோ.
சரி இங்கே பார்த்தா இப்போ நாங்கள் வந்து காலமேன்னு சொல்லி காய்ச்சிட்டு இருக்கோம்.
சுத்தில சுத்தில பேசும்.
ஆனால் வேலைக்கு வந்து வேலை தொடங்கிக்க அது சாப்பிட கூப்பிட இல்லை. அப்போ ஜெயராமண்ணா அம்மா வந்து
நீங்க ஒழு நீங்க ஒழு நீங்க ஒழும்பவே வெள்ளனியா தானே அஞ்சு ஐம்பதுக்கெல்லாம் எல்லாம் வச்சு எழும்பிடுவீங்க.
ஓ இது நேற்றுமே வந்து தூணெல்லாம் விழுந்து கையெல்லாம் வந்து பழுதா போயிடும்.
ஆனா நீங்க குளிக்காம தான் இருந்த நீ எல்லாரும் நேற்றுல இருந்து
கீழே நேரம் உண்மையாக குளிப்பேன் காலமே குளிப்பேன்.
எங்க என்னப்பா சுத்தியில காணில
அவன் புரியாம இருக்க மாட்டான்.
குளிக்காம இருக்க இடமோ
பன்னெண்டு மணிக்கெல்லாம் போய் குளிப்பேன் அம்மா.
ம்
நல்லா விசாரி எனக்கு இல்லை குளவி
இல்லை அது கொசு இதை கொண்டு அப்படின்னா கொசு
அடே
அடிக்க போறீங்களே.
கையெடுங்க கையெடுங்க பேசும்.
ஓ
இதுக்கு அடிக்கலாம் தான் பார்க்குறேன்.
இந்த கண்ணு முள்ளு கம்பி போனா
இதுக்கு அடிக்கட்டா மேல இதுக்கு அடிக்க பேச இதை
அடிக்கலாமோ?
ஓ ஆ
எழுத்த பிடிங்க.
இதுக்கு அடிக்கலாம்.
அனிதா என்ன சொல்றாலும் தெரியுமே, என் கண்ணுக்கு இல்லை முள்ளு கம்பி குத்தினது அதை சொல்லட்டுமா?
ம் ம் இப்பதான் ஞாபகம் வருதா?
நான் தான் தள்ளி விழுத்தேன்.
இப்பெல்லாம் தள்ளி விழுத்தினவள்.
நான் சொன்னேன் இந்த கதை இதான் கையால் எடுத்து விடுங்க. தகரத்தை விடுங்க, பிரச்சனை இல்லை. தகரம் தேவை
வந்துட்டேன்.
இங்க தம்பி இருப்பாரு பின்னா.
விடுங்க.
ரைட் இப்ப அனிதா தான் டீச்சர் தம்பிக்கு என்ன இரவுல.
சும்மா
ஓ
இன்றைக்கு நீங்க ஒரு அம்மாட்ட சரி பொய் சொல்லி நின்றவன் தெரியுமோ, நான் வேற நான் சொன்னானா
இது கூப்பிட்டு தானே இது.
நீ சரி உங்களோட அம்மாட்ட போ போ.
பாருங்க, இரவு வந்துட்டு மதுரை எல்லாம் சுத்தி கட்டியாச்சுன்னொன்னே இங்க வா.
ஓ ஓ போய் சொன்னான் வீட்டை.
இரவு வந்து போய் சொன்னோம் நம்ம என்னண்டா, அம்மா அனிதா சொன்ன படிக்க வர வேண்டாமண்டேன்னு.
அவர் இப்படித்தான் சும்மா தெரியுமா கடவுளான சொன்னவர்.
ஏன் நீ இப்படி வந்து நிக்கிறீ என்னோட? அம்மா சொல்லு, தண்ணியும் இதுவும் கொண்டுட்டாமண்டு சாப்பாடு கொண்டா சொல்லு அம்மாவை.
வினுதா இங்க வா.
என்ன செய்ய? அடிக்க
யாரும் கட்டுதான் பண்ணலாம் போட்டாங்க.
என்ன
இதுல அடிக்க மாட்டேங்கிறவன
இது அடிக்க மாட்டேன். இது என்ன?
கையில் அடிக்கும். ரைட்
அப்ப என்ன என்ன அடிக்க தெரியாண்டு அதே எழுத்து பிடிங்க. மற்ற மற்ற சும்மா வச்சுக்கிறேன்.
ரைட்.
இந்த தகரத்தை விடுங்க, நான் அடிப்பேன். நான் பிடிச்சி கையோட இந்த கையா பெரிய வெள்ளை
ஐயோ பட்டால் சரி, கையை அடிச்சாம.
சரி சரி.
சரி ஓகே, நாங்க அடிச்சு போட்டு பாப்போமா. நாங்க ஜெயராமண்ணா வந்துட்டு என்னங்க?
ஐயோ
சரி, அப்ப வந்துட்டு கை கை கழுவிட்டீங்களே?
என்ன வச்ச காமெடி பண்ணது ரெண்டு கேட்கறாங்க. கை கழுவி
இல்ல ப்ரோ, ஜெயராமண்ணா அப்புறம் நீங்கள் இப்ப கையில காட்டாடி சொல்லி பாருங்க, வேலை செஞ்சு போட்டு பஞ்சியில கழுவான் சாப்பிடுது.
இது நல்ல காசு கொடுத்து வேண்ட தண்ணி இல்லை.
அதான் கைகளை டேஸ்டா இருக்கு.
ம் சாப்பாடு தான்.
என்ன சாப்பாடு இங்க அனிதா தண்ட கையா தாரலாம்னு சொல்லி உங்கள்ட்ட தாராள் பார்த்தீங்க.
இது என்ன இது?
இது வந்துட்டு ஜப்பான் நூடுல்ஸ்
இதை பார்த்தா ஏதோ ஃபீல் வருது.
அவங்க அவங்க
வருது.
மூடி நல்லா இருக்கு. ம் தூம் பண்ணி எடுங்க. தொண்டை உள்ள இருக்குது துண்டு.
தண்ணி முடிச்சுட்டாங்கன்னு வந்தது
நாசரிக்கு வேணும்மா? ம் சொல்லுங்க.
கூட கைக்க கூட.
நான் அடிச்சா போவேன். நான் வேடி தப்பி ஜெயிப்பேன் வா.
இந்த இறைச்சி காட்டுங்க.
ம்
ம் ம் நான் காரில் ஆக்கணும்.
ம்
அப்ப மழை வெற்றி வெட்டி கண்டாரா?
பா விடா பிள்ளைகள்
குடிக்கிற தண்ணி கொஞ்சம் பார்த்து விட்டாங்க. அந்த காசு கொடுத்து வேண்டாம் தண்ணி கொஞ்சம்.
தண்ணி இல்ல இங்க பப்பு தண்ணி
ஏன் இப்படி செய்கிறீங்க? நான் அவர்கிட்ட சொல்லுவேன். நான் பிறகு
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கு. ஆமாண்டா,
ஆ சோறு
நான் சாப்பிட்டேன்.
ஆ
சாப்பிட நாங்கள் எங்களை விடு, எங்களை போக விடு.
ஆ இது மதியம் அம்மா கார தோசையும் சோறு மாமா.
கேரட் அடி
காரத்தோசை
ஆச்சி கறி, ஆச்சி கறி, ஆச்சி கறி,
ஆ ஆச்சு வச்சு கறியோ?
ரஜினி கறி
ஆச்சி கறி.
ம் ம்
டீ கம்மி.
சாப்பிடுவேன்.
அதை மட்டும் போறீங்க விட்டு என்ன மாதிரி தெரியாம
தீக்கமே
நான் வந்து காலமாக சாப்பாட்டோடய வேலையை முடிச்சிடுவேன் ஏன் அப்போ
இல்லை, நான் இரவு மட்டும் வச்சிருப்பேன் அந்த வேலையை சாப்பாட்டுக்காண்டி.
இல்லை இல்லை முடிச்சு பொறுப்பு மத்தியம் சாப்பிடுவோம்.
ம் ம்
சாப்பிட அளவு இல்லை இல்லை. தம்பி வந்து சாப்பாடு மூணு டைம் பாரு பார்த்தீங்க கோப்பையை கொண்டு கூட வந்தா அடே
இந்த என்ன எக்ஸாம் நடந்த தம்பி?
மார்க்ஸ் இருந்தா உனக்கு
காணாக்கு பதிலாக கீழா ஓட்ட நீங்க.
ஜெராமண்ணா அந்த உங்களுக்கு பேட் கமெண்ட் பண்ணுவீங்க தெரியுமே, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம் ஓ அவையிலும் எங்களை பார்வைக்கு பார்வையாளராக இருக்கிறேன் என்ற பெருமைப்படுறோம் இந்த இடத்துல.
உண்மைதானே?
ஏன் சொல்லுங்க, அப்ப அவையிலும் தப்பா சொல்லல. அது அப்படி நாலு நல்ல மனுஷன் இருக்கணும்.
ம்
அப்புறம் தான் எங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பா இருக்கும் அதுல இந்த முன்னேற.
கண்டிப்பா விளங்கு உங்களுக்கு.
நான் கொஞ்சம் வேணா படிச்சேன் இல்லை, பள்ளிக்கு அப்புறம் ஒதுங்கினேன்.
எட்டாம் ஆண்டு படிச்சீங்க?
எட்டாம்
நான் எட்டாம் ஆண்டோட சரி
உண்மையை சொல்லுங்க, அப்புறம் விளையாட்டு ஒரே ஒரே மணி படிச்சீங்க.
கோயில் மட்டும் படிக்கல ஐயா, மலைக்கு ஒதுங்கினாங்க
அப்ப
ஏன் போய் சொல்லுவான், ஏன்
தாவாரத்துக்கு.
என்னண்ணே ஒரே மணி படிச்சது
போய் சொல்லுவான்?
ம்
படிச்சது.
படிச்சு வீட்டு சுச்சுவேஷன் ஒரு
நான்
ஆனா கோப்ப கால தேவை
ஆள
நான் யோசிக்கிறேன், நான் எங்க போவேன் எங்க போவேன்?
சும்மா நீ காட்டுங்க கொஞ்சம் நாய் குட்டிக்கலேக்கா.
கமராமேன் பிரச்சனை இல்லை தெரியுமோ?
பரவாயில்ல, அதான் அதான் நூறுரூவா கொடுத்தான் இப்போ.
பழக்கு கொடுத்துருக்கிய பிஸ்கெட்டுக்கு
இல்லை நூறுரூவா கொடுத்தா கொடுத்தேன் நான் வீடியோ எடுத்தாரு.
ஆ தூக்கு படிச்சா ஆரம்பிக்கல.
சரியா? அப்ப அம்மம்மா பார்த்தா தெரியும் இங்கால வெத்தலைப்பட்டி வருது. அம்மம்மா வேணுங்க
சும்மா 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 சும்மா. அப்ப என்ன கொண்டு வந்த? நீ வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கலாம் தானே.
தண்ணியை வந்தாங்க அனிதா தண்ணிங்க
வெட்டில வெட்டில எடுத்து வாங்க, வெட்டில எடுத்து வாங்க, அரைக்கிற
குரல் கூட வீடியோல கேட்கக்கூடாதோ? என்ன
வந்தாங்க. தம்பி அதை கொண்டு வாங்க வந்தாங்க தம்பி குடும்பம் பண்ணது.
என்ன
வெட்டில கொண்டு வா. காணும் போடி, நீ போடு காணும். இந்த கோப்பை கொஞ்சம் நேரம் வச்சு விடு.
சரி கையும் கழுவோம்.
போடு கொண்டு போ.
இரவு பாருங்க உண்மையா அந்த பஞ்சாபிலாம் சாட்டை ஊத்த நோவு மண்ட வடியா இங்க வேற கிட்ட கொண்டு வந்து காட்டு இருக்கா சாட்டை குத்து பாருங்க.
இல்லை, அது என்னது
சாடி அழுது கொஞ்சம்.
இது அந்த வவுக்கம் இருக்குதான்.
ஆ அது வாங்க
அதுலேயே மாதிரி ஆசை உண்டு, வடிவா இருக்கும். த தடிக்க தடக்கப்பட்டு விழுந்து கொண்டு என்ன இது?
ஓ கொண்டு வாடி கொண்டு வாடி என்ற குஞ்சு
இங்க
அம்மம்மா அந்த குஞ்சு வாங்க குஞ்சு வாங்க தரத்தோட
வாடி என்ற பிள்ளை.
ம்
ஆ சரி சரி.
சரி என்ன நான் கணக்கு காய்ச்சி கொள்ளாம வேலையை பார்ப்பேன். நான்
ம் நான் பாக்கி தண்ணி கொண்டு வரேன் தம்பி. நான்
ஓ சாப்பிடுங்க. அம்மா என்ன செய்றீங்க இப்ப?
இப்போ நாங்கள் அணைக்கிறோம், மண் அணைக்கிறோம். கீழே பாம்பு பூச்சி போகாது.
இந்த வேலையில பேக்காட்டா நாங்க அடையுங்க போய் நின்று ஆனி இல்லையோன்னு
அது காணி இல்லையா?
ஆணி இல்லை கூடாது.
சொல்லி தான் போனேன். இப்போ இப்பதான் போனான்.
எங்களுக்கு தெரியுமே இப்போ போனேன்.
இப்போ ஆஸ்பத்திரிக்குள்ள போனான் மருந்து எடுக்கு எனக்கு காய்ச்சல்
என்ன வாரி
வேற இல்லையா டாக்டர்?
ஏன்
யாருக்கு காய்ச்சல்?
எனக்கு உண்மையா தொட்டு பாருங்க
சும்மா ஏ நான் நம்ப மாட்டேன். ஏ
பின்ன சுடு சுடுது.
அது இல்லை
ஆட்டி காணிக்க மண் எடுத்து அணைக்க வேண்டிய கிடக்கு.
அங்க வேலிக்கு போடணும்னா நீ அறிவுக்கு பிடிச்சா போ.
நல்லா உண்டி போட்டு ஆ போய்.
யார்கிட்ட தானே நம்ம ஏன் இது போட்டீங்க?
இப்படி போட்டா நாயல் ஒன்றுமே வராது.
ம் பழத்துக்கு வட்டி போடுமே நீ.
அம்மம்மாக்கு நாய்க்கும் பெண் ரெண்டானே.
எனக்கு வந்து
இப்ப என்னண்டா அப்பமா கோவம் வருது. நீங்க என்ன
மூவாயிரம் ரூபா கோழியை கொண்டு வரணும்.
அதான் நாங்கள் அடைக்க போவாங்க. சரி வாங்க
நான் ரெண்டு அரைஞ்சி போ.
எங்க அங்க அடைக்க இது ஆணி ஆணி இல்லையே, கையால குத்தக்கூடாது, ஒரு காலம் இல்லை.
அதில் சும்மா கையா குத்துவோமாங்க. இங்கே பாருங்க, இஞ்சால அடைக்கிறாக்கா ஆணி இல்லையா? எனக்கு இன்னும் ஜெயராமனா எடுத்து ஒழிச்சிட்டா போல காணிங்க. அப்போ பார்த்தா தெரியும், இங்கால பார்த்து அப்படி ஃபுல்லாக வந்துட்டு அணைஞ்சு கிடக்கு பாருங்க. என்ன மாதிரி நரம்பு கட்டி கிடக்கு, மேலே தண்ணி கிடக்கூடாது.
நரம்பு கட்டிக்கிறது
என்ன எங்க காட்டுறது?
வேலி
ஆ வேலிக்கா. சரி, உண்மை வந்துட்டு களைச்சி போனீங்க போல என்ன
களைச்சி போயில ஆணியில அப்படியே பிடிச்சி மரத்தை பிடிச்சி நிற்க வேண்டிய கிடக்கு.
பாருங்க. வேலி அடைக்க அம்மம்மா வந்துட்டு நான் வந்து ஒவ்வொரு வேலியா சொல்றேன். ஆனா அந்த ஆணியக்கா ஆணி இல்லைன்னு
சாமான் தோது இல்லைங்க,
வேண்டும். அம்மம்மா வந்துட்டு பழைய ஆணி கொடுக்க போட்டா.
சாமானும் தோது இல்லை, நீங்களும் தோது இல்லை.
நானும் ஏ நான் வீடியோக்கு தான் வந்தேன்.
ஆ வாரியல் வீடியோ எடுக்க தானே வாரியல், அதுதான் சொல்றேன்.
நான் வீடியோ தான் வந்தேன்.
மினக்கட்டு கொண்டு இருக்கிறோம் பாருங்க. வீடியோ எடுக்க ஒரு இருபது நிமிஷம் நின்றாலும் யாருக்கு நட்டம்?
அது இப்போ சும்மா நிற்கிறீங்க. இப்போ என்னதுக்கு நிற்கிறீங்க?
நான் இப்போ இந்த வேலை செய்து கொண்டா நின்றா நான் இப்போ சும்மா நிற்கிறேன். நான் அப்பமா காண இல்லைன்னு
ஆ சும்மா நின்ற டைம் பாருங்க, சும்மா நின்ற டைம் நான் வந்து நிற்கிறேன் உங்களோட. உங்களுக்கு ஹார்ட் அடிக்கிற வீதங்கள் பார்த்து கொஞ்சம் நீங்க அடிக்கிற சத்தங்க அதிருது.
அடிக்காது, துப்புரம் அடிக்காது,
அதேங்கோ அதேங்கோ
அது நிற்க போய் போத கத்து. இப்போ காய்ச்சி கொண்டு தான் நிற்கிறேன்.
இல்லை கதைக்க சொன்னேன்.
என்ன இருக்கிறது?
இப்போ கைக்கிறீங்களே. ஆமாம்மா அம்மம்மோய்
வாங்க அப்பம்மா, என்ன நீங்கள் வீடா பெத்திரா கூட இருக்கிற இந்த வயசுலேயே
வெளியில ஃபுல்லாக வந்துட்டு இருந்து கொண்டு இருக்கேன். அப்போ வந்துட்டு தாரம் அடிக்கல கொஞ்சம் கூட
எனக்கு சொன்னா கமராமன் இந்த மரத்தை எடுக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுறது.
எனக்கும் அப்படி ஒரு ஃபீல் ஆகுது. பாப்போம், வீடியோ பார்த்து தான் கதைக்கலாம். என்ன இப்போ நான் கைக்கல இல்லை, நான் அந்த கேமரா பார்த்து சொல்லுவேன். இது நான் பார்க்க போது தடி தான் எடுக்கிற கிடக்குது. சரியா கம்மி வந்துட்டு இப்போ அம்மம்மா வந்தோடனே இந்த தகரத்தை அடிக்க நான் உங்களுக்கு என்ன சொல்லி காட்டுறேன். அப்போ வந்துட்டு மதிய சாப்பிடலாம் சாப்பிட்டாச்சு என்ன?
வடிவா தான் சாப்பிட்டு
ஆனா அஞ்சு இந்த இந்த தொப்பியோட பார்க்க ஒரு டிக்டாக் செய்யற ஒரு அண்ணா மாதிரி கிடக்கு. அதாவது வந்துட்டு ஒரு பெரிய பைக்ல வந்து செய்வார்.
எப்படி சொன்னா நான் வீடியோ அடிக்கடி வர மாட்டேன்.
அவரை மாதிரி கிடக்குது. உண்மையா வேற மாதிரி தான் கிடக்கு. ஏ கையில நான் ஞாபகம் பண்ணிக்கிறேன். இந்த மோத்தோட பாருங்க அப்படியே அது பெரிய பைக் பேஸ் ஹெல்மெட் தெரியுமே.
ஆ அந்த வீடு வீடா போய் உதவி வீடு எடுத்து போறாரு.
அது இல்லை, அது வேறு. சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்து அம்மம்மா வந்தோடனே பார்ப்போம் என்ன. ஓகே பார்த்தா தெரியும். இப்போ நாங்கள் வந்துட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு.
ஓ எல்லாம் முடிச்சுட்டார், வந்து முடிச்சுட்டார்.
அவமான வர கோபம்
ஓ
வந்து வீடியோ முடிக்க வந்தார்.
ஓ
ஆ அதுதான்
இல்ல கா காய்ச்சல் அப்பமா
சரியான காய்ச்சல்.
இங்க ஏன்டா பெனடோலம் இல்லையா கடையில போட்ட நீங்க?
கேவுக்கு போனா டாக்டர் இல்லையா? போட்டு நம்ம காட் பண்ணி வச்சுக்கிறது.
இந்த கோழிகளுக்கு மத்தியானம் கூட சாப்பாடும் போட இல்லை.
அப்போ வீடியோ எடுக்கிறேன் நாங்கள்.
என்னண்டு என்ன போடையில
அதுதான் என்ன கோழிகளுக்கு சாப்பாடு கூட போட இல்லை. நான்
ஏன்டா நீங்க சாப்பிட்ட மிச்சத்தையும் நான் போட்டுக்கலாம் தானே.
இல்லையே சாப்பாடு அம்மா போட்டவா?
அதுக்காக போய் வேலை இல்லாமல் போச்சுங்கால
இனி திறந்து விடுங்க, அடைக்க தேவையில்லை, வேலைக்கால போகாது.
என்னமா போ என்னமா கூடுதவே இல்லையா?
கூடுதல் படம் சாப்பிட்டு சாப்பிட்டு போக
கோழி குஞ்செல்லாம் கீழே போயிருமில்ல,
அது
குஞ்சு இல்லாட்டானே நான் பெரிய ஓடியான்.
கீழே குஞ்சு புறம் தானே செய்வீங்கள்.
அன்றைக்கு ஒரு அண்ணா கோழியை தூக்கி தர கோழி முட்டை கீழே விழுந்து போச்சு.
ஏ சரி, உண்மைக்கு வந்துட்டு வெளியில வந்துட்டு ஃபுல்லாக வந்து அடைச்சி முடிச்சா நான் நாளைக்கு ஒரு வீடியோ காட்டுறேன். இருட்டி போட்டுது.
இப்படி வாண இப்படி வாண வெக்கப்படான வாண.
உண்மைக்கு வந்துட்டு நல்லா நீட்டாக தான் வந்து அடைச்சிருக்க மாதிரி நாங்கள்
ஓ நாங்கள்
பாத்தியா பாத்தியா கடு
என்ன நாங்கள் தானே ஓ நல்லா நீட்டாக வந்துட்டு வெளி எல்லாமே அடைச்சாச்சு.
ஓ நாங்கள் நீட்டா அடைச்ச நாங்கள் வேலி
இப்போ தான் வந்துட்டு முடிஞ்சது அடைச்சி. நானுமே வந்துட்டு உண்மைக்குமே சைக்கிள் இல்லை படுத்து நான் காய்ச்சல் கொஞ்சம் மேலே உடம்பு எல்லாம்
பொழுதுபட்டுட்டேன்னு
பார்த்து பிள்ளைகள் பார்த்து
போயிட்டு
யாரோட வேலைக்கு போனாலும் பிரச்சனை இல்லை.
ஊற்றுவாங்க. கிழவிகள் கிழவிகள் வேலி கிடைக்கிறேன் கிழவிகள்
அக்கா அக் அக்காளோட வேலைக்கு நீ போக மாட்டேன்.
அக்கா சொல்லி
சீ துப்புற இயலாது.
பாட்டு
அது என்ன வேலை முடிஞ்சிருக்கு ஜெயராமண்ணா. சின்ன சின்ன தகரம் தானே அது, உ- உக்கல் தகரங்களை வச்சு அடைக்கிறதா அது சரி நேரம் போகும் தானே.
ஆ ம்
அது சீமெண்ட் வேலையும் செஞ்ச நீங்கள் நான் இந்த பக்கம் இந்த பக்கம் சீமெண்ட்ல கொட்டு போட்டு போய் கிடக்கு.
இது வந்து அவன் காலமுறால் பச்சை என்று சொல்லி குத்தினவன் டேட்டோ.
ஆ சரி, கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓ வீடியோ முடிப்போம்மா.
ஆ
ஓகே, இது வந்து நான் முடிச்சுக்கொள்ளும். சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்கிற வெல்வெடினா கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு வீடியோ
உங்களுக்கு ரொம்ப வந்துட்டு அம்மா ஜெயராமண்ணா வாங்க கருப்பாக.
ஏன்னோ நீங்கள் மட்டும் வெள்ளையா இருக்கிறீங்களே இவங்களுக்கு இப்படி தானே.
உன் கூட கடுவே என்ன தெரியும் எப்படி வச்சு எடுக்கலாம் இந்த வீட்டை கலாச்சி.
சரி வீசன் முடியும்.
சரி ஓகே, இதோட முடிச்சுக்கொள்வோம். பாய்.
வேலை.